Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி செல்வி குக்கிங் சேனலில் நூக்குல் பொரியல் தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி நல்லா பொட்டேட்டோ மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்தா ரச சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, உளுந்து போட்டு தாளிச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலையில் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் இதில் நூக்குல் சேர்த்துக்கிறேன். மேலே இருக்கிற தோலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. இந்த காய் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கும். இப்போ 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக வைங்க மூடி போட்டு. இது நல்லா தண்ணியில் ட்ரை ஆகிட்டு எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நூக்குல் பொரியல்னே கண்டுபிடிக்க முடியாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணிலாம் ட்ரை ஆகிடுச்சு. நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதை இப்போ சர்வ் பண்ணலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேணும்னா மேலே தேங்காய் கூட தூவிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.